உருவாக்கப்பட்ட வரலாறுகளை பல நேரங்களில் பட்டியலிட்டு காட்டினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இந்த அரசாங்கம் நம்மை சூத்திரன் என்று பதிவு செய்தது. பத்திரங்களிலே, வேலை வாய்ப்புல, நம்முடைய பாப்புலேஷன் ரிஜிஸ்டர்ல எல்லாத்துலயுமே நீ யார் என்றால் இந்து சூத்திரன் என்று பதிவு செய்தது, இந்து பஞ்சமன் என்று பதிவு செய்தது. தந்தை பெரியார் சொன்னார், பஞ்சமன் என்கிற பட்டத்தை கூட நீக்கிவிட வேண்டும், அதற்கு பதிலாக ஆதி திராவிடர் என்கிற பெயர் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற போதே அதற்கான ச- சட்டங்களை கொண்டு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி அன்றைக்கு நீதி கட்சி அரசாங்கம் அதுக்கு முன்னாடியே செஞ்சிருச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் சூத்திரர் என்கிற பெயர் இருக்கு. தந்தை பெரியார் தான் சொன்னார், பஞ்சமன் என்கிற பட்டத்தை விட சூத்திரன் என்கிற பட்டம் தான் மிக மோசமான இழிவான பெயருடையது, இழிவான பொருளுடையது. பஞ்சமன் என்றால் கூட ஐந்தாம் ஜாதி என்று நம்பர் நம்பர் சொல்ல முதல் ஜாதி, இரண்டாம் ஜாதி, மூன்றாம் ஜாதி, நாலாம் ஜாதி, அஞ்சாம் ஜாதின்னு சொல்ல மாதிரி பஞ்சமன் என்கிற சொல் ஐந்தாமவர் என்று சொல்லக்கூடிய சொல்லு. ஆனா சூத்திரன் என்கிற சொல்லுக்கு மனுதர்மம் என்ன விளக்கம் சொல்லுகிறது? அவருடைய அத்தியாயம் எட்டு சுலோகம் நானூத்தி பதினைந்து என்ன சொல்லுகிறது? சூத்திரன் என்றால் பார்ப்பானுக்கு வைப்பாட்டி மகன், போரில் தோற்றி ஓடியவன், அடிமையாக விலைக்கு பா- வாங்கப்பட்டவன் என்று இழிவான பொருள்களை சொல்லுகிறது. இந்த சூத்திரன் என்கிற பெயரை நீக்குவதற்காக போராடி அதற்கான சுயமரியாதையை உருவாக்கி மக்களிடம் விழிப்புணர்வு ஊட்டி சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டு அடி என்கிற உணர்ச்சியை இந்த மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த இயக்கம் இந்த இயக்கம். சாமி கைவல்யம் அவர்கள் தான்.